தலைவிதியை மாற்றும் மகுடேஸ்வரர் கொடுமுடி. மும்மூர்த்திகளான சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா மூவரும் காவிரிக்கரை ஓரத்தில் பிரம்மாண்டமாக அருள் பாலிக்கும் ஒரே கோவில் இது. கொடு என்றால் மலை, முடி என்றால் சிகரம். மலை சிகரமே மூலஸ்தானமாக இங்கு உள்ளது. இங்கு மலையின் முடியே சிவலிங்கமாக காட்சியளிப்பதால் இது கொடுமுடி என்று அழைக்கப்படுகிறது. இத்தல மூலவர் மகுடேஸ்வரர். தாயார் பெயர் வடிவுடைய நாயகி அம்பாள். தல விருட்சம் வன்னி மரம். இத்திருத்தலத்தில் மொத்தம் நான்கு தீர்த்தங்கள் உள்ளன. மூர்த்தி, தீர்த்தம், தலம் ஆகிய மூன்றிலும் சிறப்பு பெற்ற சக்தி வாய்ந்த பழமையான கோவில் இது. இத்திருத்தலம் தேவார பாடல் பெற்ற சிவாலயமாகும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் பதிகம் பாடி உள்ளனர். சுந்தரமூர்த்தி நாயனார் நமச்சிவாய பதிகம் பாடிய தலம் இதுவாகும். இத்திருக்கோயில் காவிரி நதியின் மேல்கரையில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது.